அன்பு தலைவர் தளபதி அவர்களுடைய பிறந்த நாளை முன்னிட்டு பிப்ரவரி இருபதாம் தேதி எங்கள் அன்பிற்கினிய அன்னியார் அவர்கள் கொளத்தூரிலே துவக்கி வைக்கப்பட்ட இந்த நிகழ்வானது இன்றைக்கு நூற்றி நாற்பத்தி ஓராவது நாளாக தாசாமகான் பகுதியிலேயும் நியூ பேரண்ட்ஸ் ரோடு பகுதியிலேயும் இன்றைக்கு ஆயிரத்தி இரநூறு மக்களுக்கு காலை சிற்றுண்டியை வழங்கியிருக்கின்றோம். இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்த அன்பிற்கினிய இந்த வட்டத்துடைய செயலாளர் தமீம் அவர்களுக்கும், அன்பிற்கினிய புல்லு அவர்களுக்கும், அன்பிற்கினிய இதற்கு ஒத்துழைப்பு நல்கியிருக்கின்ற ராஜா முகமது அவர்களுக்கும், இந்த நிகழ்ச்சியை ஒருங்கிணைத்திருக்கின்ற பகுதி செயலாளர் அண்ணன் சாமி கண்ணன் அவர்களுக்கும், நிகழ்ச்சியிலே பங்கேற்று சிறப்பு தேடி தந்து கொண்டிருக்கின்ற சட்டப்பேரவை உறுப்பினர் அன்பிற்கினிய தாயகம் கவி உள்ளிட்ட அனைவருக்கும் என்னுடைய நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். ஆண்டு முழுவதும் அமுத கரங்கள் என்று துவங்கப்பட்ட இந்த நிகழ்ச்சி தினந்தோறும் ஆயிரத்தி இரநூறு நபர்களுக்கு காலை சிற்றுண்டியால் வயிற்றுப்பசி தீர்வதை மகிழ்ச்சியாக கருதுகிறோம். இந்த நிகழ்வு எத்தனை இடையூறுகள் என்றாலும் ஓராண்டை நிச்சயமாக நிறைவு செய்யும் என்ற உறுதியை கழக நிர்வாகிகள், கழக தோழர்கள் ஒத்துழைப்பு இருப்பதால் நம்பிக்கையோடு உங்களிடையே பகிர்ந்து கொள்கிறேன். வயிற்று பசியை தீர்க்கின்ற இந்த அரசு இறை பசியையும் தீர்த்து கொண்டிருக்கின்றது. அந்த வகையில் பத்தொன்பது திருக்கோயில்களில் நாள் முழுவதும் அன்னதான திட்டம், எழுநூற்றி எழுபத்தி நாலு திருக்கோயில்களில் ஒருவேளை அன்னதான திட்டம், முப்பது திருக்கோயில்களில் நாள் முழுவதும் அன்னப்பிரசாதம் வழங்குகின்ற திட்டம். அந்த வகையில் ஆண்டுக்கு சுமார் மூணரை கோடி மக்கள், இறை என்பர்கள், பக்தர்கள் வயிறார உண்டு மகிழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். இதற்காகின்ற ஆண்டு செலவு சுமார் நூற்றி இருபது கோடி ரூபாய். இந்த ஆட்சி பொறுப்பேற்ற பிறகுதான் இந்த அன்னதான திட்டங்கள் எங்கும் பறந்து விரிந்து கிடக்கின்றன.
அதேபோல் இந்த ஆட்சி பொறுப்பேற்ற பிறகுதான் சென்னையிலே அமைந்திருக்கின்ற ஏகாம்பரநாதர் பள்ளிக்கூடம், அந்த பள்ளிக்கூடத்தை நடத்தி கொண்டிருந்த களவளச்செட்டி என்ற நூறாண்டுகளுக்கு மேற்பட்ட ஒரு அமைப்பு அதை நடத்த முடியாமல் அந்த இடத்தை திருக்கோயிலுக்கு ஒப்பத ஒப்படைத்த நிலையில் மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் தலையிட்டு அந்த பள்ளியை இந்து சமய அறநிலைத்துறையே ஏற்று செயல்படுத்த வேண்டும் என்று உத்தரவிட்டு அந்த பள்ளிக்கு கூடுதல் கட்டிடங்களை சுமார் பன்னிரண்டு கோடி ரூபாய் செலவில் கடந்த மாதம் அந்த மாணவ செல்வங்களுக்கு அர்ப்பணித்திருக்கின்றார். அந்த வகையில் இந்த ஆட்சி ஏற்பட்ட பிறகு மூடுகின்ற நிலையிலே இருந்த பள்ளிக்கூடத்திற்கு உயிர் கொடுத்து மாணவ செல்வங்கள் ஆயிரம் பேர் படிப்பதற்கு காரணமாக இருந்த எங்கள் முதல்வரை கல்வியின் தந்தை என்று அழைத்தால் அது மிகையாகாது. அந்த வகையில்தான் இந்த ஆட்சி பொறுப்பேற்ற பிறகு கிட்டத்தட்ட நூற்றி முப்பத்தி ரெண்டு கோடி ரூபாய் செலவில் இந்து சமய அறநிலையத்துறையின் சார்பில் செயல்பட்டு கொண்டிருக்கின்ற இருபத்தி ஐந்து பள்ளிகள், ஒரு பாலிடெக்னிக் கல்லூரி, ஒன்பது கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகள், இவைகளில் பயிலுகின்ற சுமார் இருபத்தி ரெண்டாயிரத்தி நானூற்றி ஐம்பது மாணவர்களுக்கு தேவையான கூடுதல் வகுப்பறைகள், ஆய்வரங்கங்கள், நூலகங்கள் என்று மாண்புமிகு தமிழக முதல்வர் பொறுப்பேற்றதற்கு பிறகு நூற்றி முப்பத்தி ரெண்டு கோடி ரூபாய் செலவில் கூடுதலான கட்டமைப்புகளை மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் உருவாக்கி தந்திருக்கின்றார்கள். அந்த வகையிலே இந்த ஆட்சி பொறுப்பேற்ற பிறகு இந்து சமய அறநிலையத்துறையின் சார்பில் பத்து கல்லூரிகள் திறக்கப்படும் என்று அறிவித்திருந்தோம். அந்த பத்து கல்லூரிகளில் பற்பல தடைகளை மீறி நீதிமன்றத்தினுடைய நெடிய போராட்டத்திற்கு பிறகு நான்கு கல்லூரிகளை மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் செயல்பாட்டிற்கு கொண்டு வந்திருக்கின்றார்கள். அந்த நான்கு கல்லூரிகளில் இன்றைய தினம் பயிலுகின்ற மாணவருடைய எண்ணிக்கை இரண்டாயிரத்தி ஐநூறை தாண்டி இருக்கின்றது. இந்த இரண்டாயிரத்தி ஐநூறு பேரும் சூழல் எப்படி இருக்கிறது என்று கேட்டால், வறுமை கோட்டிற்கு கீழே இருக்கின்ற மக்கள்தான் மிக அதிக அளவிற்கு இந்த பள்ளி இந்த கல்லூரிகளிலே பயன்பெற்று வருகின்றார்கள். அந்த வகையில் மென்மேலும் கல்லூரிகள் வேண்டும் என்று பற்பல சட்டமன்ற உறுப்பினர்கள் கோரிக்கை வைத்த நிலையில் நேற்றைக்கு அதிமேதாவித்தனமாக நேற்றைக்கு முன்தினம் தமிழகத்தினுடைய எதிர்க்கட்சி தலைவர் அரிய பல சொற்களை சரித்திரத்தில் இடம்பெறுகின்ற அளவிற்கு சொற்களை உதிர்த்திருக்கின்றார். இந்த ஆட்சியில் கலைக்கல்லூரிகளை அரசின் சார்பிலே துவங்கப்பட வேண்டியதுதானே என்று. ஆம், இந்த ஆட்சியில் அரசின் சார்பிலே கலைக்கல்லூரிகளை துவக்கி இருக்கின்றோம். நாற்பத்தி ஓரு அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகளை துவக்கிய அரசு இந்த அரசு என்பதை இந்த நேரத்தில் பெருமிதத்தோடு தெரிவித்துக் கொள்கிறோம்.
மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களை பொறுத்தளவில் இந்து சமய அற அறநிலையத்துறையில் அறப்பணியே என்னவென்றால் பசிப்பிணி போக்கும் அன்னதானம் முதல் பணி இந்து சமய அறநிலையத்துடைய அறப்பணி. அதை முழுமையாக இந்த ஆட்சி நிறைவேற்றி கொண்டிருக்கின்றது. அடுத்த பணி அறியாமையை நீக்கும் கல்விப்பணி. அந்த கல்விப்பணியையும் இந்த ஆட்சி செம்மையோடு செழுமையோடு நடத்தி கொண்டிருக்கின்றது. அடுத்து என்னவென்றால் உடற்பிணி நீக்கும் மருத்துவம். இந்த ஆட்சி பொறுப்பேற்ற பிறகுதான் பதினாறு திருக்கோயில்களில் மருத்துவமனையை கொண்டு வந்திருக்கின்றோம். பசிப்பிணி, அறிவுப்பிணி, அடுத்தது உடல் பிணி, இந்த மூன்றும் ஒரு சேர நீக்குவதுதான் இறைவனுடைய அம்சம். அந்த வகையில் பத்தொம்போது அவரே அவர் இந்த சைடு வந்தோன்னா அவரே பார்த்துன்னு இருப்பேன். பத்தொம்போது திருக்கோயில்களில் மருத்துவமனைகளை துவக்கி இருக்கின்றோம். உதாரணத்துக்கு சொல்ல வேண்டுமென்றால் கடவுள்களையே இந்த மூன்று பணிகளுக்கு அர்ப்பணித்திருக்கின்றோம். ஒன்று கல்விக்கு சரஸ்வதி என்கின்றோம், மருத்துவத்திற்கு மருந்தீஸ்வரர் என்கின்றோம். அதேபோல் பசிப்பினி போக்குகின்ற அந்த தெய்வத்திற்கு நம்முடைய வைத்தீஸ்வரனை ஒப்பிடுகின்றோம். இப்படி இறைவன் பெயராலேயே இந்த பணிகளை செய்ய வேண்டும் என்று அன்றைக்கே இறைவன் ஆணையிட்டிருக்கின்றான். அந்த வகையில் இறைவன் கட்டளையையும் மக்கள் கட்டளையையும் ஒரு சேர நிறைவேற்றுகின்ற ஆட்சி மகத்தான ஆட்சி மாண்புமிகு தமிழக முதல்வர் தலைமையில் அமைந்திருக்கின்ற இந்த ஆட்சி. நம்முடைய எதிர்கட்சி தலைவர் அவர்கள் கூறிய கூற்றுப்படி பார்த்தால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறாம் ஆண்டு சென்னை மாகாண advocate general C P Ramasamy தலைமையில் இந்து சமய அறநிலைத்துறைக்கு வழிகாட்டுதல் குழு ஒன்று அமைக்கப்பட்டது. அந்த குழு தந்த அறிக்கை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டாம் ஆண்டு கல்வி நிலையங்களை தோற்றுவிக்க வேண்டும் என்று அன்றைக்கு அந்த குழு தந்த அறிக்கை. இவர்கள் ஏதோ உட்கார்ந்த இடத்தில் சொல்லவில்லை, இவர்கள் இந்தியா முழுவதும் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு இந்த அறிக்கையை அன்றைக்கு ஒப்படைத்திருக்கின்றார்கள். மாண்புமிகு தமிழக முதல்வர் பொறுப்பேற்ற பிறகுதான் இந்த ஆட்சியில் மாத்திரமல்ல, சோழர் காலத்திலே கூட மிகப்பெரிய கல்விச்சாலை இருந்ததாகவும் அதில் பதினோரு பாடப்பிரிவுகள் இடம்பெற்றிருந்ததாகவும் கல்வெட்டுகள் கூறுகின்றன. அதேபோல் அரக்கோணம் அருகிலுள்ள வீர ராசேந்திரன் காலத்தில் திருமுக்கூடல் திருக்கோயில் வளாகத்தில் கல்விச்சாலையும் மருத்துவச்சாலையும் ஒரு சேர இயங்கி வந்திருக்கின்றது. இப்படி வரலாற்றில் ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே கல்வி நிலையங்களையும் மருத்துவ நிலையங்களையும் நம்முடைய தமிழகத்திலே மன்னர் காலத்திலேயே தோற்றுவிக்கப்பட்டு இருந்தது என்பதற்கு இது போன்ற பல சா சான்றுகள் இருக்கின்றன.
பள்ளி என்ற வார்த்தை வந்ததே எதிலிருந்து என்றால் சமண பள்ளிகளில்தான் அந்த காலத்தில் கல்வி கற்றுத்தரப்பட்டிருந்தது. அதன் காரணமாகவே பள்ளி என்ற சொல் கல்விக்கூடத்திற்கான சொல்லாக நிரந்தரமாக அமைந்துவிட்டது. நம்முடைய சட்ட திருத்தத்தின்படி பார்த்தால் இந்து சமய அறநிலைத்துறை கொடை சட்டம் முப்பத்தி ஆறின் படியும் உட்பிரிவு அறுபத்தி ஆறு ஒன்றில் சொல்லப்பட்டுள்ளவாறும் கல்லூரிகள் பல்கலைக்கழகங்களை தொடங்கலாம். இதில் தத்துவம், கோயில் கட்ட கட்டடக்கலை போன்ற பிரிவுகளை உள்ளடக்கி கல்லூரிகளை தொடங்கலாம் என்று இந்து சமய அறநிலையத்துடைய சட்டமே சொல்லுகின்றது. அந்த வகையில்தான் இந்த ஆட்சி ஏற்பட்ட பிறகு நான்கு கல்லூரிகளை புதிதாக மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் தொடங்கி இருக்கின்றார்கள். இன்னொன்றையும் சொல்ல வேண்டும் என்றால் அருகிலே இருக்கின்ற ஆந்திரா மாநிலத்திலே ஏழு பல்கலை ஏழு கல்லூரிகள் பல்கலைக்கழகத்தோடு இணைக்கப்பட்டு நடந்து கொண்டிருக்கின்றன. அருகிலே இருக்கின்ற கேரளா மாநிலம் குருவாயூரிலே மூன்று கல்லூரிகள் அந்த திருக்கோயில் சார்பிலே நடத்தப்பட்டு வருகின்றன. இந்த நிலையில் இந்த ஆட்சியை குறை சொல்ல வேண்டும் என்பதற்காக, எதுவும் இந்த ஆட்சியின் மீது அவதூறு கற்பிக்க முடியவில்லை என்பதற்காக புதிதாக சேர்ந்திருக்கின்ற சேரப்போகின்ற சங்கிகளின் கூடாத கூடாரம் மகிழ்ச்சி அடைய வேண்டும் என்பதற்காக நேற்றைய முன்தினம் நம்முடைய எதிர்க்கட்சி தலைவர் அவர்கள் பல பொன்னான வார்த்தைகளை உதிர்த்திருக்கின்றார். அவரை நான் கேட்டுக்கொள்ள விரும்புவதெல்லாம், நேற்றைக்கு முன்தினம் அவர் கோயம்புத்தூரிலே பேசுகின்ற பொழுது அவருடைய அருகாமையிலே அம்மன் அர்ஜுனன் என்று ஒரு சட்டப்பேரவை உறுப்பினர் நின்று கொண்டிருந்தார். அவர் இதே சட்டமன்றத்தில் கடந்த ஆண்டு சட்டமன்ற கூட்டத்தொடர் நடைபெறுகின்ற பொழுது அவர் மாவட்டத்திற்கு மருதமலை திருக்கோயிலை சார்ந்த இடத்திற்கு நாங்கள் ஒரு ஐடிஐ பொறியியல் கல்லூரி வேண்டும் என்று கோரிக்கை வைத்தார். அந்த கோரிக்கை ஏற்று இந்த ஆண்டு நம்முடைய மானிய கோரிக்கையிலே மருதமலை திருக்கோயிலின் சார்பாக சட்ட ஐடிஐ பள்ளி தொடங்கப்படும் என்று அறிவித்திருந்தோம். அதோடு மட்டுமல்லாமல் கடந்த சட்டப்பேரவை கூட்டத்தொடரில் அவர்கள் கட்சியை சார்ந்த ராஜன் செல்லப்பா இந்த ஆட்சிக்கு தங்களுடைய பகுதிக்கு பொறியியல் கல்லூரி வேண்டும் என்று விண்ணப்பித்திருக்கின்றார். அதேபோல் புல்லான் எனப்படுகின்ற அவருடைய கட்சியை சார்ந்த சட்டப்பேரவை உறுப்பினர் பொறியியல் கல்லூரி வேண்டும் என்று கோரிக்கை வைத்திருக்கின்றார். இறந்துவிட்ட அமரராகிவிட்ட அமுல் கந்தசாமி அவர்கள் கல்லூரி வேண்டும் மாசாணியம்மன் திருக்கோயில் சார்பிலே என்று கோரிக்கை வைத்திருக்கின்றார். அதேபோல் சுந்தரராஜ உயர்நிலை பள்ளியை மேல்நிலை பள்ளியாக உயர்த்த வேண்டும் என்றும் பெரிய புல்லான் கோரிக்கை வைத்திருக்கின்றார். ஏன் திமுக மட்டுமல்ல, அதிமுக மட்டுமல்ல, கம்யூனிஸ்ட் இயக்கத்தை சார்ந்த நண்பர் மாரிமுத்து திருத்துறைப்பூண்டி சட்டப்பேரவை உறுப்பினரும் கோரிக்கை வைத்திருக்கின்றார். அதேபோல் சீர்காழி சட்டப்பேரவை உறுப்பினர் திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த சட்டப்பேரவை உறுப்பினரும் கோரிக்கை வைத்திருக்கின்றார். இப்படி கோரிக்கை வைக்காத சட்டப்பேரவை உறுப்பினர்களே இல்லை. இவை மாத்திரமல்ல, கடந்த ஆட்சி காலத்தில் நம்முடைய இன்றைக்கு கல்லூரிகள் எப்படி கோயில் ப கோயில் நிதியிலே நடத்தலாம் என்று கேட்கின்ற எடப்பாடி பழனிசாமி அவர்களும் அவருடைய தலைவர் அன்பிற்கினிய முன்னாள் முதலமைச்சர் அம்மையார் அவர்கள் கூட இதே இடத்தில் ரெண்டாயிரத்தி பதினாலில் அருள்மிகு பழனி ஆண்டவர் தொழில்நுட்ப கல்லூரி வளாகத்தில் சுமார் பத்து கோடி மதிப்பில் கூடுதல் கட்டங்களை ஒன்று மூணு ரெண்டாயிரத்தி பதினாறு அன்று திறந்து வைத்திருக்கின்றார். அதேபோல் முன்னாள் முதலமைச்சர் அவர்கள் ஒன்று மூணு ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு பழனி ஆண்டவர் தொழில்நுட்ப கல்லூரி வ- வளாகத்தில் வகுப்பறைகளை திறந்து வைத்திருக்கின்றார். அதேபோல் ஒன்று மூணு பதினாறு அன்று திருக்கோயில் உண்ட கல்லூரி வளாகத்தில் மூன்று பகுதி மூன்றில் வகுப்பறைகளை திறந்து வைத்திருக்கின்றார். இப்படி எண்ணற்ற திறப்பு விழாக்கள் பள்ளி கல்லூரிகளுக்காக அவர்கள் ஆட்சி காலத்திலேயே திறந்து வைக்கப்பட்டிருக்கின்றன. உதாரணத்திற்கு அன்றைக்கு அறநிலைத்துறை அமைச்சராக இருந்த பி சி ராமசாமி அவர்கள் சரியாக தேதி என்று சொல்ல வேண்டும் என்றால் ஒன்று பதினொன்று எட்டு ரெண்டாயிரத்தி ஐந்து அன்று சுமார் பத்து லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் கூடுதல் கட்டடங்களை இந்து சமய அறநிலைத்துறை பூம்புகார் கல்லூரியிலே திறந்து வைத்திருக்கின்றார். அதேபோல் பூம்புகார் கல்லூரியிலே இன்னொரு கட்டிடத்தையும் அதே பி சி ராமசாமி அவர்கள் திறந்து வைத்திருக்கின்றார். இப்படி எண்ணற்ற பள்ளிக்கூட கட்டிடங்கள் அவர்கள் ஆட்சியிலே திறந்து வைக்கப்பட்டிருக்கின்றன, கல்லூரிகளிலே திறந்து வைக்கப்பட்டிருக்கின்றன. பதினைந்து ஒன்பது ரெண்டாயிரத்தி பதினைந்து அன்று திருநெல்வேலி மாவட்டம் குற்றாலம் பராசக்தி கல்லூரியிலே கூடுதல் வகுப்பறையிலே அன்றைய முதலமைச்சர் அம்மையார் அவர்கள் திறந்து வைத்திருக்கின்றார். அதேபோல் பதினெட்டு ஏழு ரெண்டாயிரத்தி பதினாறில் அன்றைய முதலமைச்சர் அம்மையார் அவர்கள் திருநெல்வேலி மாவட்டம் பராசக்தி மகளிர் அடுத்த இல்லைங்க அடுத்த அடுத்தவங்க வீட்டு கதவு திறந்து பார்க்கக்கூடாது, அடுத்தவங்க ஜன்னலை எட்டி பார்க்கக்கூடாதுங்க.
வலைதளங்களை பேசிட்டு இருந்தாங்க. பாதி அது இப்போ வந்து முதல்வர் எடுத்த முடிவு இல்ல, அது வந்து பெரிய பிரச்சனையாவே வந்துட்டு இருந்தது.
அது நாகரிகமாக இருக்காது, நாகரிகமாக இருக்காது.
ஆ.
இல்ல, இப்ப அந்த கடந்த ரெண்டு நாள் தேர்தல் பிரச்சாரத்துல பொதுமக்கள் மிகப்பெரிய வரவேற்பு இருக்கு எங்களுக்கு.
ஆ ஆ
கொடுங்கோல் அந்த திமுக ஆட்சி விரைவில் அகற்றப்படும் சொல்லி இன்னைக்கு அறிக்கை கொடுத்திருக்காரு எடப்பாடி பழனிசாமி.
ம் யாரு ஏங்க அவர் அதானே சொல்ல முடியும், வேற என்ன சொல்லுவார் அவர்? நாங்கள் ஆட்சிக்கு வர மாட்டோம்னு சொல்ல முடியும் அவர்?
இப்ப அண்ணாமலை தனித்து விடப்பட்டு அவர் வேற நான் வந்து தனி மனுஷனா அப்படின்றாரு. அப்புறம் இது அண்ணாமலை இல்லாதனால உங்களுக்கு ஏதாவது?
அது அவங்களோட கட்சி தலைவர் தான் முடிவு பண்ண. ஏங்க அந்த அண்ணாமலையையும் இரண்டு முறை இந்த இயக்கம் மண்ணை கவ வைத்திருக்கின்றது. அவர் தலைமையிலே இருந்தபோது தான் பாண்டிச்சேரி உட்பட நாற்பது நாற்பதையும் வென்று காட்டிய தலைவர் எங்களுடைய தலைவர்.
ஒரு அண்ணாமலை இல்லை, ஒரு எடப்பாடி பழனிசாமி அல்ல, ஒரு நூறு அண்ணாமலைகள் ஒரு நூறு எடப்பாடி பழனிசாமிகள் வந்தாலும் இந்த இயக்கம் கட்டுக்குலையாத கட்டமைப்பு வலு வலுவாக இருக்கின்ற இயக்கம். இந்த இயக்கத்தை ஆட்டி பார்க்கவோ அசைத்து பார்க்கவோ இனி ஒருவர் பிறந்துதான் வர வேண்டும்.
இல்ல ஓரிரு
அதிமுக.